போறதா என்ன இது?
ஏன் நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போடல? நாங்க அதான் கேட்டோமா உங்களாண்ட?
சும்மா அதை சொல்லிட்டு இருக்காத.
உங்களை வந்து கேட்டோமா நாங்க?
நீங்க தானே
நீங்க எதுக்கு ஜீன்ஸ் பேண்ட் போறீங்க? நீங்க எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்லாம் போடுறதுனால ரேட் ஏறி போய் கிடக்கு.
பொம்பளைங்களா
400 ரூபாய் வித்த இந்த ஜீன்ஸ் எல்லாம் இப்ப 4000 ரூபான்றான் போனா.
சரி, பொம்பளைங்களா ஆம்பளை பசங்களை எதுக்கு வளர்க்குறீங்க? பொம்பளைங்களா ஆம்பளை பசங்களை எதுக்கு வளர்க்குறீங்கன்னு கேட்கறேன். அதனாலதான் ஆம்பளைங்க ட்ரெஸ் போடுறாங்க.
இதெல்லாம் லாஜிக்கா இருக்கா?
நீ பண்றதுதான் என்ன லாஜிக்கா பேசுறீங்களா?
லாஜிக்கா பேசுறீங்களா? என்னடி இதெல்லாம்? சரி அப்ப வா, நீங்க எல்லாம் ஆம்பளை பொம்பளை பசங்களை நாங்க ஆம்பளை மாதிரி வளர்க்குறோம்ல, வா ஒயின் ஷாப்புக்கு என் கூட வா, வா டாஸ்மாக்ல வந்து என் கூட உட்காந்து சரி சமா சரக்குடி முடியாதுல்ல?
அது எப்படி அடிக்க முடியும்?
அந்த மாதிரிதான் நான் சுடிதார் போடுவேன். என் வந்து யார் கேக்குறாங்க நான் பாக்குறேன். வா என் கூட வா, டி நகர் தானே போறோம், நான் இதே ட்ரெஸ்ல தான் வருவேன்.
யாரெல்லாம் பார்த்தா கேவலப்படுத்திடுவாங்க.
அதெல்லாம் இல்ல, வா வா போலாம்.
ஏன் அப்புறம் அந்த சைடு போகாதன்ற உள்ள போயா நீ?
அதான் என்னை கற்பழிக்க பாக்குறியா நீ?
இது வேறயா? கற்பழிக்கிறாங்களா? கற்பழிக்கிறாங்க.
ஒரு பொம்பளை மனுஷன் ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும் தெரியாது அவனுக்கு. ஓவரா பண்ற,
என்னடா லாங்குவேஜ்,
மாறிடுவான் பாத்துக்கோ. காஞ்சனாவா தெரியல, நான் காஞ்சனாவா மாறினா என்ன நடக்கும்ட்டு கொம்முன்னு வந்தனா கூட
என்னடா பேசுறீங்க? இதுவே பார்க்க முடியல, சகிக்கல. இது வேற காஞ்சனா வேற மாற போறியா?
இந்த ட்ரெஸ் போட்டுட்டு நான் பல்சர் பைக்ல சும்மா சூப்பரா போறேன்.
ஐயோ உள்ள போ.
வா என் கூட வா. இதெல்லாம் ஒரு நல்லதுதான்ப்பா.
இந்த சுடிதாரை போட்டுக்கிட்டு பல்சர் பைக்ல
எல்லாருமே புது ட்ரெண்ட், நம்ம புது ட்ரெண்டை உருவாக்கி விடுவோமே.
இந்த ட்ரெண்ட் எல்லாம் பார்த்து கல்லு தூக்கி தான் அடிப்பாங்க.
ஒரு சுடிதாரத்தா புருஷனும் போட்டுக்கலாம் பொண்டாட்டியும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லி விடுவோம்.
அப்ப இங்க ஆம்பளைங்களே இருக்க மாட்டாங்க ரவி. ஏன் ரவி இந்த மாதிரி பண்ற?
ஏய் நான் ஏய் என்னய்யா இது சுடிதார் போட்டா ஆம்பளை இல்லை எவையா சொன்னது?
ஏற்கனவே நாடு குட்டிச்சவரா போயிடுச்சு. இன்னும் இந்த இளவடத்தை நீ சொல்லி கொடுத்தனா அவ்வளவுதான், ஆம்பளைக்கு இருக்கிற மாதிரி இதே போயிடும்.
ஓ கடவுளே.
ரவி நீ மதுரை சிங்க ரவி, மதுரைக்கார ரவி, மீச பாரு.
இந்த பாரு, திரும்ப திரும்ப என் ஊர் பேரை சொல்லி என்னை கேவலப்படுத்தாத.
கேவலப்படுத்துறனா?
ஆமா, என்ன மதுரைக்காரன் மதுரைக்காரங்கன்னா மதுரைக்கார நாங்களாம் ஆம்பளைங்க தான், மனுஷங்க தான்.
எவ்வளவு கம்பீரம் வாய்ந்த ஊர் அது. மீசை முறுக்கி விட்டு நெஞ்சு நிமித்துட்டு நடப்பாங்க. நீ என்னவா இப்படி இருக்க?
ஓ
உன் ஊர் பேர் சொன்னா உனக்கு என்ன கேவலமா இருக்கா?
இப்ப கூட பாத்தர்ல பாரு, இங்க பாரு.
நெஞ்சு நிமித்து நட பாப்பா இப்ப நீ.
வாடி
என்ன
ஸ்டைலுடி புதுசா வந்திருக்கு இப்போ ட்ரெண்டு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இது டைம் ஆகுது.
ஒன்னும் இல்லை வா, டி நகர் தானே போ.
அக்கம் பக்கத்துல பார்த்தா உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு.
ஒன்னும் இல்லை வா.
டி நகர் அவ்வளவு கிரௌட்ல இந்த ட்ரெஸ்ஸோடயா?
ஏன் போலாம்? ஏய் இந்த மாதிரி நீ தானே சொல்லுவ நம்ம இதா பண்ணா நம்ம 4 பேர் உத்து பார்க்கணும்ட்டு.
நான்லாம் உன்னை கூட்டு போக மாட்டேன்.
இப்ப பாரு எல்லாரும் நம்மள உத்து பார்ப்பாங்க பாரு.
அது நல்ல விதமா உத்து பார்க்கணும், இப்படி கேவலமா வாந்தி எடுக்கிற மாதிரி உத்து பார்க்க கூடாது. உன்னை பார்த்தா வாந்தி எடுப்பாங்க.
உனக்கு தாண்டி பெருமை, என்னை எல்லாரும் பார்த்தா உனக்கு தானே பெருமை. நீ பெருமையா இருக்கலாம்ல.
எனக்கு பெருமை, எனக்கெல்லாம் பெருமை இல்ல. உன்னை பார்த்தா தூக்கிட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் இல்லை, நான் இப்படிதான் வரப்போறேன். ராதா கோச்சிக்க மாட்டேன்ல? ரெண்டு கொட்டாங்குச்சி எடுத்துட்டு வாயேன். என்ன இந்த துப்பட்டா போட்டு நிக்கவே மாட்டேங்குது, இறங்கி இறங்கி வந்துடுது.
எதுக்கு உயிர் எடுக்கிறதுக்கு?
விடு.
எப்படி தயவு உள்ள போயா?
ஏய் என்ன
உள்ள போடா தயவு செஞ்சு. கொட்டாங்குச்சி வேணுமா? கொட்டாங்குச்சி. என் ட்ரெஸ் கிழிஞ்சிரு போகுது ரவி. மாடு மாதிரி வந்து நான் ட்ரெஸ் போட்டு, புது ட்ரெஸ் நான் ரொம்ப நாள் கூட போடல.
இரு ராஜா, ராஜா ஒரு நிமிஷம் இரு.
என்ன
சொல்லு, இப்ப பேசு.
அடச்சி
டெலிவரி பண்ண உன் லெக்கின்ஸ்ல டெலிவரி பண்ணதாண்டி எனக்கு நிம்மதியா இருக்கு.
பேண்ட் கிழிஞ்சிரு போகுது, பேண்ட் அவுறோம்.
ஏ பேண்ட் இல்லாடி லெக்கின்ஸ்.
ஏதோ ஒண்ணு. ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ? என்ன பிரச்சனை? என்ன சொல்ல வர இந்த நாட்டுக்கு?
ஏன் சுதந்திரத்தை தலையிடாத சரியா?
எது சுதந்திரம்?
ஏன் இது எங்களுக்கு சுதந்திரம்பா.
சரி, இந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஒரு 4 ட்ரெஸ் எடுத்து தரவா? ஆனா 4 ஏன் நான் உன் பொண்டாட்டின்னு சொல்லவே கூடாது வெளியே. உனக்கு எனக்கும் குடும்பத்துக்கு எந்த சம்மதமும் இல்லை. அப்படி சத்தியம் பண்ணு.
சத்தியமா நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், நீயும் யார்ட்டையும் சொல்லாத. எனக்கு ரொம்ப நிம்மதியா போகும்.
என்னன்னு?
தயவு செஞ்சு நீ சொல்றாத வெளில வந்து. இது மாதிரி நீ என்ன வெளில வரப்போ வாங்கோன்னா காப்பி சாப்பிடுங்கோன்னா நல்லா இருக்கீங்களோன்னா அப்படின்னு தான் கேட்கணும் சரியா?
நோவா அண்ணாவா
அண்ணானா ஐயர் பாசெல்லாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
என்ன இலவோ. தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலை தெரிஞ்சிட்டு இருக்க, அதை பண்ணிட்டு நீ
சரி சரி, அப்போ இங்க வா, இங்க வா, இப்படி வா.
என்ன?
அங்க வந்து டி நகர்ல வந்து 1000 ரூபாய்க்கு மேல நான் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணு. நான் அதை கழட்டி பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு வரேன். பண்ணு.
ஓ, இதுக்குதான் அந்த பிளானா?
ஆமா, நீ அங்க வந்து 5000 ரூபாய் பட்டு புடவை 10,000 ரூபாய் பட்டு புடவைலாம் கேட்கக்கூடாது. மொத்த பட்ஜெட்டே 3000 ரூபாய் தான். ஆளுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய். நான் எடுத்துட்டேன் ட்ரெஸ், எனக்கு வேண்டாம்.
புது புதுசா பண்ணிட்டு இருக்காடா நீ.
1000 ரூபாய்க்கு மேல நான் புடவை தொட மாட்டேன். 4 கடை ஏறி இறங்க மாட்டேன். ஒரு கடையில் போனா ஒரே கடையில பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துருவேன்னு சொல்லணும். 1000 ரூபாய்க்கு மேல அங்க வந்து கோன் ஐஸ் வேணும் எனக்கு, போண்டா வேணும், அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணு.
எதுவுமே வேணாம், தயவு செஞ்சு நீ சுடிதார் அவுத்தா போதும் எனக்கு.
அவுத்துட்டு வரேன்.
A few moments later.
போலாமா?
கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன்.
இது எவ்வளவு அழகா இருக்கு.
சத்தியம் பண்ணியிருக்கேன், மறந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
சோ என்னப்பா சத்தியம் பண்ணிட்டு
3000க்கு மேல பட்ஜெட் கிடையாது. 3 பேருக்கு 1000 1000 ரூபாய் அவ்வளவுதான்.
அப்ப அதுக்குதான் இந்த பிளான் போட்டியா நீ?
ஆமா, எங்க வந்து பிரியாணி சாப்பிட்டு போலாம், ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
இந்த வெளியே போற ரவி எப்படி ரவி பிரியாணி சாப்பிடாம வர முடியும்?
சத்தியம் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டேன். அப்ப நான் போய் சுடிதார் போட்டு வரேன்.
ஏன் வேணாம் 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 வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், தயவு செஞ்சு நீ வா.
அப்போ அப்படி வா, வலிக்கு வா. அந்த பயம் இருக்கணும் உனக்கு.
போற.